நீ எதுவும் சொல்ல தேவையில்லை. அறிவாளி, தீர்க்க தரிசனம் படைத்தவர், எது சரி எது தப்பு என்பதை தீர்மானிக்கக்கூடியவர், அப்பேற்பட்ட மகா பிரதானி இதோ இருக்கிறார் எனக்கு வழிகாட்ட. உன்னை போன்ற இரண்டுங்கெட்டான்களின் அறிவுரையை கேட்க வேண்டிய அளவுக்கு vijayanagar சாம்ராஜ்யத்தில் அறிவுக்கு பஞ்சம் வந்துவிடவில்லை. நீ போகலாம்
இதோ இதோ போய்விடுகிறேன் சக்கரவர்த்தி.
என்று சொல்லி திரும்புகிற மாதிரி நடித்தாள் அவள். இதற்குள் என் புகழ்ச்சியினால் அப்பாஜியின் கோபம் தணிந்து விட்டது. காயத்ரியின் பக்கம் திரும்பி,
சரி சரி, நீ சொல்ல வேண்டியதை சுருக்கமாக சொல்லிவிட்டு போய் தொலை.
வேறொன்றுமில்லை மகாபிரதானி. குஹுயோகம் நடைபெறும் நாட்களில் ஆட்சித் தலைமையில் யார் இருக்கிறார்களோ அவர்களுக்கு பல கஷ்டங்கள் நேரும்.
அது எங்களுக்கு தெரியும் என்றேன் பொய்யான எரிச்சலுடன்.
ஆகவே அந்த மூன்று நாட்களுக்கு மட்டும் வேறு யாரேனும் தற்காலிகமாக vijayanagar சக்கரவர்த்தியாக இருக்க வேண்டும்.
அதுவும் எங்களுக்கு தெரியும்
அப்படி பதவி ஏற்கிறவர் ராஜ்ய நலனை முக்கியமாக கருதுபவராயும் சொந்த நலன் எதுவும் இல்லாதவராயும் உலக பந்தங்களை துறந்தவராகவும் இருக்க வேண்டும்.
உண்மை
என்று அப்பாஜி ஒப்புக்கொண்டார். காயத்ரி தொடர்ந்து,
அப்படி ஆட்சியை ஏற்கிறவர் எந்த ஆபத்தையும் தாங்கிக் கொள்ளக்கூடிய சக்தி உள்ளவராயும் எந்த கிரகத்தினாலும் எதுவும் செய்ய முடியாத அளவுக்கு தவ வலிமை படைத்தவராகவும் இருக்க வேண்டும்.
அப்பாஜி பரபரப்படைந்தார்.
நீ சொல்வதை பார்த்தால் அப்படிப்பட்டவர்.
ஆமாம் மகா பிரதானி, ராஜகுருவான வியாச தீர்த்தரைத்தான் சொல்கிறேன். குஹுயோகம் நடைபெறும் அந்த மூன்று நாட்களுக்கு vijayanagar சாம்ராஜ்யத்தின் சக்கரவர்த்தியாக பதவியேற்கும்படி அந்த மகானை வேண்டிக் கொள்ளலாம் என்று தோன்றுகிறது.
நானும் அப்பாஜியும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டோம். அருமையான யோசனை என்ற வார்த்தை என் உதடு வரை வந்துவிட்டது. ஆனால் அதை சொல்லாமல் நிறுத்திக் கொண்டு அப்பாஜியின் வாயினால் அது வரட்டும் என்று காத்திருந்தேன்
ம் நல்ல திட்டமாகத்தான் படுகிறது
என்றார் அப்பாஜி மோவாயை தடவியபடி. இனிமேலும் வேஷம் போட தேவையில்லை என்று தீர்மானித்த நான், அப்படியானால் நாம் உடனே தலைநகருக்கு திரும்ப வேண்டும். இங்குள்ள படைகளை என்ன செய்யலாம்?
இவர்கள் இங்கேயே இப்படியே இருக்கட்டும். கலைந்து போகச் சொன்னால் மறுபடி ஒன்று கூட்டுவது கஷ்டமாகிவிடும். தங்கள் தேவியாரும் அவருக்கு துணையாக சிலரும் வந்தால் போதும். முக்கியமான அமைச்சர்களையும் தளபதிகளையும் நம்முடன் அழைத்துக் கொள்வோம். வியாசகுருவுக்கு பட்டாபிஷேகம் செய்ததும் திரும்பிவிடலாம். அதுவரை நமது பாசறைகளை கலைக்க வேண்டாம்.
என்று அப்பாஜி சொல்ல, மறுநாள் துங்கபத்திரையை மீண்டும் கடந்து தலைநகருக்கு திரும்பினோம். படகில் நானும் திருமலாதேவியும் மட்டும் தனித்திருந்த போது, முன்பே உன்னை என்னுடன் வரவேண்டாம் என்று சொன்னேன், நீ கேட்கவில்லை. இப்போது இன்னொரு சந்தர்ப்பம் கிடைத்திருக்கிறது. வியாச குருவுக்கு மகுடம் சூட்டியதும் நானும் மற்றவர்களும் போருக்கு திரும்புகிறோம். நீ தலைநகரிலேயே தங்கிவிடு. காயத்ரி உனக்கு துணை இருப்பாள். இந்த முறையும் திருமலாதேவி கேட்கவில்லை
ராமன் இருக்கும் இடம் அயோத்தி என்பார்கள். அதுபோல தாங்கள் இருக்கும் இடம்தான் எனக்கு தலைநகர்.
என்றாள் இனிமையான குரலில். எவ்வளவு பெரிய தியாகத்தை செய்துவிட்டு எவ்வளவு சாதாரணமாக இருக்க முடிகிறது இவளால்! ஆச்சரியம்தான். உண்மையான தியாகிக்கு தான் தியாகம் செய்திருக்கிறோம் என்ற நினைப்பே இருக்காது போலும். விட்டல் சுவாமியின் கோவிலில் யோக வரத நரசிம்ம சுவாமியின் விக்கிரகத்தை பிரதிஷ்டை செய்வதற்காக வியாச தீர்த்தர் தலைநகரிலேதான் தங்கியிருந்தார். நானும் அப்பாஜியும் திருமலாதேவியும் நமஸ்காரம் செய்தோம். அம்மாவுக்கு இன்னும் உடல்நலம் சரியாகாததால் வரவில்லை
அன்றைக்கே ஆசி பெற்று புறப்பட்டு சென்றீர்களே, இன்று என்ன இரண்டாவது விஜயம்?
என்று வினவினார் பரமஹம்ச பரிவிராஜகாச்சாரியாரான வியாச தீர்த்தர். சுருக்கமாகவும் தெளிவாயும் எங்கள் வேண்டுகோளை எடுத்துரைத்தார் அப்பாஜி. வியாசதீர்த்தர் கலகலவென்று சிரித்தார். அப்போது அவருக்கு அருகே அவருடைய பிரதம சீடரான வாதிராஜ சுவாமி இருந்தார். உடுப்பியில் உள்ள கிருஷ்ணர் கோவிலுக்கு பொன் கூரை வேய வேண்டும் என்று நிதி திரட்டுவதற்காக vijayanagar க்கு வந்திருந்தார் அவர். வியாசதீர்த்தர் அவரை பார்த்து,
<laughs> சகலத்தையும் துறந்து விட்டதாக நானும் நீயும் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் ஒரு சாம்ராஜ்யமே நம்மிடம் வருகிறது பார். இதுதான் கிருஷ்ணனின் லீலை. <laughs> அப்பாஜி, இந்த சிறியவனுக்கு நீங்கள் நினைக்கிறபடியெல்லாம் சக்தி கிடையாது. இருந்தாலும் ராஜ்யத்தின் க்ஷேமத்தை முன்னிட்டு நீங்கள் கோருவதால் ஒப்புக்கொள்கிறேன்.
குகுயோகம் ஏற்பட்ட தினத்தன்று விடியற்காலை வியாசதீர்த்தர் அரண்மனைக்கு எழுந்தருளினார். சக்கரவர்த்தியின் பவனி எவ்வளவு கோலாகலமாக இருக்குமோ அதே போல அவருடைய ஊர்வலம் பிரம்மாண்டமாக நடைபெற்றது. அரண்மனை சோதிடர் குறித்து தந்த முகூர்த்தத்தில் அவரை என் சிம்மாதனத்தில் அமரச் செய்தேன். கொலு மண்டபத்தில் குழுமியிருந்த அமைச்சர்களும் தளபதிகளும்
வியாசராஜர் வியாசராஜர் வியாச சக்கரவர்த்தி வியாச சக்கரவர்த்தி
வாழ்க, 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 வாழ்க.
என்று கோஷமிட்டார்கள். அதுவரை வியாசதீர்த்தர் என்ற பெயருடன் இருந்தவருக்கு அதன் பிறகே வியாசராயர் என்ற பெயர் ஏற்பட்டதாக சொன்னார்கள். ஹோமம் ஊட்டி வேள்வி நடத்தினார்கள். முடிசூட்டு விழாவின் போது வழக்கமாக சொல்லப்படும் தைத்திய பிராமணத்தின் ஏழு மந்திரங்களும் சொல்லப்பட்டன.
பெரிய பெரிய தங்க பாத்திரங்களில் நவரத்தினங்களையும் பொற்காசுகளையும் நிறைத்து வைத்துக் கொண்டு அப்பாஜியும் மற்ற பிரதானிகளும் அருகிலே நின்றிருந்தார்கள். அவற்றை மழை போல ஆனால் மென்மையாக கொட்டி வியாசராயருக்கு கனகாபிஷேகமும் ரத்னா அபிஷேகமும் செய்தேன். அவருடைய பாதங்களின் கீழே வைர வைடூரிய மாணிக்கங்கள் குவியல் குவியலாக கொட்டி கிடந்தன. அவற்றை அவரே இரு கைகளாலும் அள்ளி எடுத்து எல்லோருக்கும் வழங்கினார். என் படையில் பல முசல்மான் தளபதிகள் இருந்தார்கள். அவர்களை அருகில் அழைத்து முதலில் அவர்களுக்குத்தான் நவரத்தின தானங்களையும் கொடுத்தார். பிறகு மற்றவர்களுக்கு விநியோகித்த பின் மகுடாபிஷேகத்தின் போது சக்கரவர்த்திகள் செய்ய வேண்டிய வழக்கத்தின்படி பற்பல ஆலயங்களுக்கும் கல்வி சாலைகளுக்கும் அறவோர் இருப்பிடங்களுக்கும் மானியங்களை அறிவித்தார். பின்னர் தமது புகழ்பெற்ற கீர்த்தனைகளில் ஒன்றை எல்லோரும் கேட்கும்படியாக மதுரமாக பாடினார்.
ಎಲ್ಲಿ ಮಾಯವಾದನೆ ರಂಗಯ್ಯನು, ಎಲ್ಲಿ ಮಾಯವಾದನೆ, ಎಲ್ಲಿ ಮಾಯವಾದನೆ ರಂಗಯ್ಯನು, ಎಲ್ಲಿ ಮಾಯವಾದನೆ, ಎಲ್ಲಿ ಮಾಯವಾದ ಪುಲ್ಲನಭ ಕೃಷ್ಣ, ಎಲ್ಲಿ ಮಾಯವಾದನೆ ರಂಗಯ್ಯನು, ಎಲ್ಲಿ ಮಾಯವಾದನೆ, ಎಲ್ಲಿ ಮಾಯವಾದನೆ ರಂಗಯ್ಯನು, ಎಲ್ಲಿ ಮಾಯವಾದನೆ. ಸೆಲ್ವೆ ಗಂಗಲೆಯರು ಉಡುಕ ಹೋಗುವ ಬನ್ನಿ, ಸೆಲ್ವೆ ಗಂಗಲೆಯರು ಉಡುಕ ಹೋಗುವ ಬನ್ನಿ, ಮಂದಗಮನೆಯರಲ್ಲ ಕೃಷ್ಣ ಕೂಡೆ ಸೆಂದಿತ ಇಡವೆಲ್ಲ, ಮಂದನೆಯರಲ್ಲ ಕೃಷ್ಣ ಕೂಡೆ ಸೆಂದಿತ ಇಡವೆಲ್ಲ. ಎಲ್ಲಿ ಮಾಯವಾದನೆ ರಂಗಯ್ಯನು, ಎಲ್ಲಿ ಮಾಯವಾದನೆ, ಎಲ್ಲಿ ಮಾಯವಾದನೆ ರಂಗಯ್ಯನು, ಎಲ್ಲಿ ಮಾಯವಾದನೆ.
கிருஷ்ணா, பிரபஞ்சங்களை காப்பவனே, எங்கெல்லாமோ அலைந்துவிட்டு இங்கே வந்து பிரார்த்திக்கிறேன். ஆனால் இந்த பிரார்த்தனை எனக்காக அல்ல கிருஷ்ணா, என் உளமார்ந்த பிரார்த்தனையை ஏற்றுக்கொள், எங்களை தீமைகளிலிருந்து காப்பாற்று என்ற அடிகளுடன் கீர்த்தனையை அவர் முடித்த போது எங்கள் கண்களில் நீர் துளித்தது.
கெட்ட வேளை என்று கருதப்பட்ட அந்த மூன்று நாட்களும் அவரே சக்கரவர்த்தியாக சிம்மாசனத்தில் வீற்றிருந்தார். நான் சாதாரண பிரஜையாக அவருக்கு பணிவிடைகள் செய்தேன். திருமலாதேவி அவருக்கு சாமரம் வீசினாள். என் அன்னை குருராஜரின் காலடியிலேயே உட்கார்ந்திருந்தார். நான்காம் நாள் வியாசராயர் பதவியிலிருந்து இறங்க நான் மறுபடி சக்கரவர்த்தியானேன். என்னை ஆசீர்வதித்துவிட்டு தமது மடத்துக்கு திரும்பிச் சென்றார் வியாசகுரு. அதுவரை நான் கண்டிராத ஒரு புத்துணர்ச்சியும் அனுபவித்திராத ஒரு புது தெம்பும் என் மனத்தில் ஏற்பட்டிருந்தன. இந்த முறை துங்கபத்ராவை கடந்தபோது என்னுடன் தளபதி பெம்மசானி ராமலிங்கம் இருந்தார். ஏதோ ஒரு ரகசிய திட்டம் வைத்திருப்பதாக சொன்னீர்களே, அதை நமது முதல் போரின் போதே நிறைவேற்ற வேண்டியதுதானே
சக்கரவர்த்தி மன்னிக்க வேண்டும். இந்த பகுதிகளில் உள்ள சின்ன கோட்டைகள் நமக்கு தூசு மாதிரி, வாயால் ஊதியே வீழ்த்தி விடலாம். கிருஷ்ணா நதி கரையோரமாக பெரும் படைகளுடன் காத்திருக்கிறானே நமது பிரதான விரோதி, அவனுடன் மோதும் போது சொல்கிறேன்.
என்றார் ராமலிங்கம். அந்த நாளும் வந்தது.
ஸோ இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற இந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. ஓகே, ஒலி புத்தகங்கள் மட்டுமில்ல, சிறந்த கதைகள் வீடியோ பிலிமாகவும் நிறைய நாடகங்கள் தியேட்டர் பிளேயாகவும் இந்த சேனல்ல வரப்போகுது. இந்த சேனல்ல நீங்க பார்க்கிற யூடியூப் சேனல்ல நீங்க பார்க்கிற பகுதிகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்ன தொடர்பு கொண்டு என் கூட பேசலாம். என்னுடைய mobile number nine eight four double one five three nine seven three. இதுக்கு மேல இவ்வளவு ப்ரோக்ராம் நாங்க செய்யறோம் இல்லையா, இதுக்கு ஏராளமான பொருள் தேவைப்படுது, பொருட்செலவு இருக்கும். ஆனால் நீங்க இதுக்கு ஏதான கான்ட்ரிபியூட் பண்ண விரும்பினீங்கன்னா என்னுடைய GPay number nine eight four double one five three nine seven three. எனக்கு என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர்ல ஒரு சின்ன இன்டிமேஷன் கொடுத்துட்டு நீங்க உங்களுடைய நீங்க கொடுக்குற ஃபண்டை எனக்கு அனுப்பலாம். Thank you.